வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முல்லை பூ சாகுபடியில் நோய் மேலாண்மை. பார்த்துக்கிட்டிங்கன்னா செடியில் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இலையில வந்து திட்டு திட்டாக இருக்கும், கொப்பளம் போல் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். குட்டான்னு சொல்லுவாங்க நம்ம பகுதியில். இது இந்த செடியில் பார்த்திங்கன்னா உரம் போடும்போது அதிகமாக தெரியும். இப்படி வெள்ளை வெள்ளையாக குட்டானா தெரியும், கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். அரும்பு வைக்காது, அப்படியே துளிர் அடிக்காது, அப்படியே இருக்கும். இலை முழுதாக பரவிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாகவே இருக்கும். உரம் போடும்போது அதிகமாக அப்படியே காணப்படும், தென்படும் அப்படியே. இதற்கு என்ன மருந்து அடிக்கலாம்னா, உரக்கடையில் கிடைக்கக்கூடிய பிகாஸ் என்ற மருந்து பவுடர் தான் அது. பிகாஸ் என்று சொல்லக்கூடிய 25 கிராம் அந்த பாக்கெட் எல்லா உரக்கடையிலையும் கிடைக்கும். ஒரு பாக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்கு 25 செடி. பார்த்துட்டிங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 25 செடி இருக்குது இந்த பக்கம். அந்த 25 செடிக்கும் ஒரு டேங்க் என்ற அளவில் நம்ம அடிக்கணும். நல்லா நனையிறபடி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடி இருக்குன்னா 4 பக்கம் நல்லா தூறு நனையும்படியே அடிக்கணும். அப்படி அடிக்கும்போது அந்த குட்டன் வந்து அப்படியே அந்த இதோட முடிஞ்சிடும், அப்படியே மறு செடிக்கு பரவாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா துளிர் விடும். பார்த்திங்கனாலே தெரியும் துளிர் ஒரே இதில் பார்த்திங்கன்னா 4 இதே போல் துளிர் அடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அரும்பு கட்டும். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே ஒரே இதில் பார்த்திங்கன்னா இதே போல் எல்லா கிளைக்கும் அந்த மருந்து அடித்து ஒரு 15 நாளில் இதை பார்க்கலாம் நீங்கள். நானே அந்த பாக்கெட்டு அடித்து எல்லாம் அனுபவபூர்வமாக சொல்கிறது. நம்மள்கிட்டே பிரேயர் இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். அரும்பு வச்சுருக்கோம். இப்போ மழைக்காலங்கிறதுனால கொஞ்சம் அரும்பு கம்மியாக இருக்குது. இருந்தாலும் கூட நல்லா துளிர் விடும். 15 நாளைக்கு ஒரு மூட்டை ஒரு பாக்கெட்டு என்ற அளவில் நீங்கள் நல்லா எங்கும் அடிக்கணும். மேலே மட்டும் அடிக்காமல அடிப்பகுதி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதே போல் அடிப்பகுதியில எல்லாம் அந்த அடிச்சிங்கன்னா அது துளிர் விடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே மொட்டு எதுவுமே இல்லாமல் அப்படியே மரத்து போனாப்புல இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே துளிர் வெடிக்கும்.
பயன்படுத்தி பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம் வட்டம், ஆயக்காரன்குளம் ஒன்றாம் சேர்த்தி, வடக்கு குத்தகை. இங்கே தான் நம்மளுடைய தோட்டம். விவசாய களஞ்சியம் காசி குமாரின் தோட்டம் தாங்க இது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 51 804 392 தொடர்பு கொள்ளலாம் மக்களே. நன்றி. நம்மளுடைய சேனல் விவசாய களஞ்சியம் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.